Kovai யில் ரேஷன் கடைகளில் சர்வர் பிரச்சினை காரணமாக பொருட்களை வாங்குவதில் மிகவும் சிரமம் ஏற்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார் வணக்கம். ரேஷன் கடைகளில் சர்வர் பிரச்சனை காரணமாக பொருட்களை வாங்க முடியாம மக்கள் வந்து அவதியுற்று வருகிறாங்க. மக்களோட குறைகள் என்னெல்லாம் இருக்கு, அவங்க என்னென்னலாம் சொல்றாங்க, விவரம்.
பிரகாஷ் வணக்கம். Kovai மாவட்டத்தை பொறுத்தளவில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு நியாய விலைக் கடைகள் பகுதி நேரம் முழு நேரம் என செயல்பட்டு வருகிறது. இதில் பதினோரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகளுக்கு அவர்களுக்கு தேவையான பொருட்களை ரேஷன் கடையில் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பாக முப்பத்தி மூன்று லட்சம் மக்கள் இதன் மூலம் பயன்பெற்று வராங்க. இந்த சூழ்நிலையில் சமீபமாக பில் போடும் கருவியுடன் எலக்ட்ரானிக் வேயிங் மிஷின் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. இதில் அதிகப்படியான பொருட்கள் எடைகள் முறைகளுக்கு நடைபெறுவதாக எழுந்த புகாரை அடுத்து இது போல வேயிங் மிஷினை வந்து பில் போர்டு மிஷினோட இணைச்சிருக்காங்க. இதனால பில் போடுறதுக்கு ரொம்ப நேரம் எடுப்பதாக இங்கே வரக்கூடிய நுகர்வோர்கள் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக வழக்கம் போல் முதல் முதலாக கியூஆர் கோட் சிஸ்டம் வந்தபோது இப்போ மேடம் ஒருத்தங்க பில் போட்டுட்டு இருக்காங்க. இந்த கருவி மட்டும் இருக்கும். இதுல வந்து இந்த அட்டையை வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை என்ட்ரி பண்ணிட்டாங்கன்னா மேனுவலாக எடை போட்டு அவங்களுக்கு வந்து உடனடியாக பொருட்கள் கொடுக்கப்பட்டு வந்தன. அப்போதே முறையாக இணையதள சேவை இல்லாததால் அவ்வப்போது தாமதம் ஏற்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் எடைகள் முறையாக நுகர்வோருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சியின் அடிப்படையில் எலக்ட்ரானிக் வேயிங் மிஷின் தற்சமயம் பில் மிஷினோட இணைச்சிருக்காங்க. இதனால இங்க எடை போடும்போது நேரடியாக அவர்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அந்த பொருளுக்கு நேராக அந்த எடை வந்து டிஸ்பிளே ஆகும். அதனை ஓகே செய்து இவர்கள் கை தம்ப் இம்ப்ரெஷன் வச்சா மட்டும்தான் பில் எடுக்கும் வகையில் தற்சமயம் இந்த சிஸ்டத்தை மாற்றிருக்காங்க. இதற்கு முறையாக இணைய சேவை கொடுக்காததால் சர்வர் ப்ராப்ளம் போன்ற பல்வேறு காரணங்களால் ஒரு நுகர்வோர் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய கைரேகை வைக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. ஒரு வாடிக்கையாளருக்கு கிட்டத்தட்ட இருபது நிமிடம் வரை அரை மணி நேரம் வரை கூட தாமதமாகக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் பெரும்பாலும் வீடுகளில் இருந்து வந்து வீட்டு வேலையை முடிக்காமல் இங்கே பொருள் வாங்க வந்து நிற்பவர்கள் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக அரை மணி நேரத்துக்கு மேலாக காத்திருக்கும் சூழல் ஈடுப ஏற்படுது. இது குறித்து இங்கே பொருள் வாங்க வந்த பெண்களிடம் கேட்கலாம். அம்மா வணக்கம், நீங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி இப்போ பொருள் வாங்குறீங்க, அதை பத்தி சொல்லுங்கம்மா.
ஒரு அரை ஹவர் ஆயிடுச்சுங்க சார். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க சார்.
அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரம் ஆச்சுங்க சார்.
என்ன பொருள் வாங்க வந்தீங்க, எவ்வளோ ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது?
அந்த கைரேகை ஃபஸ்ட்டு போட்டுருந்தேங்க சார். இப்போ கைரேகை போடணும்ல, கண்ணில் பார்க்குறேங்க சார். ஒரு சிலருக்கு சீக்கிரம் விழுந்துடுது, ஒரு சிலருக்கு லேட் ஆகுதுங்க சார். ஆனாலும் லேட் ஆகுதுங்க சார்.
நீங்களே கேட்டிருக்கலாம், ஒரு சிலருக்கு சீக்கிரமாக ஆயிருது, அப்போ வந்து கொஞ்சம் ஸ்பீடு இருக்கு அப்படிங்கிறதுனால ஆயிருது. ஒரு சில நேரங்களில் ஸ்பீடு குறைவாக இருக்கு. ஒரு சமமான சராசரியாக எல்லாருக்கும் உடனடியாக பொருட்கள் கிடைக்கும் வகையில் இந்த இணையதள சேவைக்கான அந்த வேகத்தை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது இங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மேடம் வணக்கம், எதனால மேடம் லேட் ஆகுது? இப்போ நிறைய பேர் லேட் ஆகுதுன்னு சொல்றாங்களே.
அது நெட்வொர்க் ப்ராப்ளம் கூட தெராஸ் வேலை செய்ய மாட்டேங்குதுங்க. தெராஸ் வந்து அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுக்குதுங்க.
அதனால் லேட் ஆயிடுது.
எவ்வளவு நாளா மேடம் இந்த வேயிங் மிஷின் கனெக்ட் பண்ணியிருக்காங்க?
இது ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம். ஆரம்பத்திலேருந்தே பிரச்சனை தானே, இப்போ இடையில இப்படி பிரச்சனையா இருக்கு?
இல்லை, இந்த இந்த ஒரு மாதமாக தான் இப்படி பிரச்சனைங்க. அப்புறம்லாம் கைரேகை வச்சா சீக்கிரம் வருங்க. இந்த ஒரு மாதமாக தான் இப்படி இருக்குங்க. தெராசுக்கும் மிஷினுக்கும் கனெக்ட் பண்ணி கொடுத்தங்காட்டிக்கு தான் அப்படி லேட் ஆகுதுங்க.
இப்போ வாடிக்கையாளர்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தங்க திரும்ப திரும்ப கைரேகை வைக்க வேண்டிய சூழல் ஏற்படுது, ரொம்ப நேரம் காத்திருக்காங்க, என்ன சொல்றாங்க?
ஒவ்வொருத்தரும் திட்டிட்டு போகிறாங்க, ஒவ்வொருத்தரும் மெதுவாக நின்று வாங்கிட்டு போகிறாங்க, ஒவ்வொருத்தரும் இவரெல்லாம் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுங்க, விழுகவே மாட்டேங்குது. ஒரு பத்து நிமிஷம் ஆனால் தான் விழுகுதுங்க ஒவ்வொருத்தருக்கு. ஒவ்வொரு
இது தொடர்பாக உங்க அதிகாரிகளுக்கு சொன்னீங்களா? அவங்க இந்த சேவையை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
இல்லை, ஒவ்வொருத்தருக்கு சீக்கிரம் விழுந்துருதுங்க. ஏதோ ஒரு சிலருக்கு தான் அப்படி ஆகுதுங்க.
அந்த இணையதள சேவையில் ஏற்பட்டுள்ள குறைபாடு காரணமாக நியாய விலை கடைகளில் ஒவ்வொரு ஒரு வாடிக்கையாளருக்கும் ஒவ்வொரு நேர விகிதத்தில் தற்சமயம் பொருட்கள் வழங்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இதனை சராசரியாக அனைவருக்கும் உடனடியாக பொருட்கள் கிடைக்கும் வகையில் இந்த இணையதள சேவையுடைய திட்டத்தை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என்பது வாடிக்கையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களையும் காட்சிகளையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.